ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உண்டியை தான் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். நான் வந்து 20 10 அந்த மாதிரி கொஞ்சம் சில்லற சில்லற காசை வந்து நமக்கு வந்து சேவிங்ஸாக மிச்சமாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த காசை வந்து நம்ம வந்து கையில் வச்சுக்க வேணாம், செலவாயிடும் கண்டிப்பாக அப்படின்ட்டு ஒரு உண்டி ஒன்று வாங்கி அதில் போட்டு வைக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைக்கலாம். ஸோ எந்த ஒரு டார்கெட் அந்த மாதிரிலாம் இல்லை, லாங் டைமாக சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் இல்லை. ஸோ 500 தான் போடணும், இல்லை 2000 2000 நோட்டா அந்த மாதிரி தான் போடணும் இல்லை. ஸோ நம்ம கையில் கிடைக்கிற 10 20 ரூபாய் அந்த மாதிரி நோட்டை நம்ம போட்டு வைக்கலாம். அது ஃபுல்லானதுக்கப்புறம் அது ஓப்பன் பண்ணி எடுத்து அந்த காசு நமக்கு அந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு உண்டி வாங்கிட்டேன். இந்த உண்டியோட ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 35 ரூபாய் உண்டி. ஸோ அந்த உண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கான உண்டியாக வாங்கிட்ட போல. ஸோ ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் டேங்க் உண்டியாக இருந்தது. ஸோ நம்ம இந்த வாட்டி நல்லா ஸ்ட்ராங்காக வாங்கலாம். எனக்கு அந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு நான் வந்து ஒரு டெடி பேர் பொம்மை மாதிரி தான் அதில் இருந்தது. சரி அந்த மாதிரி எனக்கு ரொம்ப டெடிலாம் ரொம்ப பிடிக்க மாட்டேன், உண்டி அந்த மாதிரி வாங்கிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அதை கட் பண்ணவும் முடியல. கட் பண்ணியும் பார்க்குறேன், குத்தியும் பார்க்குறேன், என்னால் கட் பண்ணவே முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு 10-20 நிமிஷமாக அதை கட் பண்ணி கட் பண்ணி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வழியாக தான் அந்த உண்டியை வந்து நம்மளால் கட் பண்ண முடிஞ்சுது. நிறைய 20 ரூபாய் நோட்டு தான் போட்டிருக்க போல. அப்போ கூட அது வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது, கட் பண்ண முடியல. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உண்டி வாங்கி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க உண்டி வாங்காமல் கொஞ்சம் நார்மலாக இருக்க அந்த டேங்க் உண்டிலாம் வாங்கினீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், அதை ஒரு வழியாக அது ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து ரெண்டு சைடாக பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ அந்த நோட்டெல்லாம் அப்படியே நம்ம பொறுமையாக எடுத்து அப்படியே கொட்டலாம். ஆனால் நான் கொட்டணும்னு நினச்சி தான் அதை வந்து ட்ரை பண்ணி கீழே போட்டேன். பார்த்தீங்கன்னா அது கொட்டவே முடியல. அந்த காசெல்லாம் அது ஃபுல்லாகவே இருக்குது, நிறைய போட்டிருக்கேன் போல். அதுவும் இல்லாமல் அந்த உண்டியை வந்து நம்மளால ரெண்டாக கட் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு உண்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம அதுக்கு மேலே கட் பண்ணால் நோட்டு வேறு எதனா டேமேஜ் ஆகிட போதுட்டு நான் அப்படியே கையிலவே எடுக்க வந்து தொடங்கிட்டேன் காசெல்லாம். ஆனால் பார்க்கும்போது காசெல்லாம் சரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுமே இந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துருக்குமேன்றதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி 20 10 அந்த மாதிரி நோட்டெல்லாம் இருந்ததுன்னா, மிச்சமாக இருந்ததுன்னா ஒரு உண்டி வாங்கி இந்த மாதிரி சேர்த்து வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்து அந்த காசெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நானும் அதை வந்து ரெண்டாக எடுக்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் கையை ரொம்ப கிழிச்சு எடுத்துருச்சு. சரின்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கையை விட்டு நான் அப்படியே ரெண்டு சைடாக வந்து அந்த காசை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நிறைய காசு இந்த மாதிரி 100 ரூபாய் அந்த மாதிரி சேர்த்துருந்துருக்கலாம். பட் அந்த அளவுக்கு கையில் காசு இல்லை. சரி நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செலவுக்கு மிஞ்சி நம்ம இந்த ட்ராவல்லாம் பண்ணி போகிற டைமில் நம்ம கிட்ட இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காசை தான் நான் வந்து அப்படி இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தேன். இது வந்து நான் எவ்வளோ நேரத்தில் சேர்த்தேன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் இருக்கும். ஸோ 3 மாதமாக நம்ம கொஞ்சம் வெளியே போகிற வேலையெல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்தது. ஸோ அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் மிச்சம் இருக்க காசு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை போட்டு வச்சிருந்தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு காசு வந்தது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதில் எந்த எவ்வளோ அமௌண்ட் இருக்குது என்ன இருக்குன்ட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து மொத்தமாக அப்படியே தனித்தனியாக நோட் வந்து பிரித்து அடிக்க வந்து நான் எவ்வளோ இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்காது, பட் ஓரளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம அது எவ்வளோ இருக்குன்றதை கவுண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு தான் போட்டிருக்கேன் போல். ஒரு 50 ரூபாய் நோட்டு நிறைய போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் 1 2 போட்ட மாதிரி தான் எனக்கு ஞாபகமாக இருந்தது. ஆனால் பார்த்தா நான் இந்த அளவுக்கு ஒரு 7 நோட்டு போட்டிருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஸோ நம்ம கையில் வந்து ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிற ஒரு 10 ரூபாய் 20 ரூபா மிச்சமாக இருக்கும். அதுவே நான் வந்து கொஞ்சம் மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி தான் போவேனே. சரி அப்படி பார்த்தா 20 ரூபா நோட்டு நிறையவே போட்டிருக்கேன். 20 ரூபா நோட்டு நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 10 ரூபா நோட்டு தான் போட்டிருக்கேன். பரவாயில்ல, 20 ரூபா நோட்டு நம்ம இப்போ போட்டதுனால அப்போ கொஞ்சம் போட்டு போட்டு வச்சதுனால இப்போ அந்த நோட்டை நம்ம வந்து பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ டோட்டலாக இதில் வந்து எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1100 ரூபாய் காசு இருக்குது. பரவாயில்ல, நம்ம கையில் அப்போ அந்த 20 ரூபா நோட்டை நம்ம வச்சிருந்த செலவு பண்ணியிருந்தா இப்போ இந்த ஒரு 3 மாதத்தில் ஒரு 1000 ரூபாய் நம்மளே சேர்த்துருக்குமே அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களுமே இந்த மாதிரி ஒரு உண்டி ஒன்று வாங்கி அதில் வந்து ஒரு 10 20 அந்த மாதிரி கூட சில்லற காசாக இருந்தால் கூட அதை கூட போட்டு சேவ் பண்ணி வைங்க. அது நம்ம கட் பண்ணி எடுக்கிறப்ப அந்த காசு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் இப்போ வந்து இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மணியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உண்டி வாங்கி சேர்த்து வைங்க. சேவிங்ஸ்ன்றது எல்லார் லைஃப்லுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ சேவிங்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுவீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சேவிங்ஸோட மணி வந்து. ஸோ வீடியோவில் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much. Bye.